அப்படின்னு தனியாக சொல்லுவாங்க.
சரி வாங்க வாங்க, சாப்பிட டைம் ஆச்சு ஸ்கூலுக்கு. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன், சாப்பிட்டுட்டே பேசலாம் வாங்க. உட்காரு வா சாப்பிட. யாரோ ஒருத்தர், ஆனா யாருன்னு தான் தெரியல, அது அவங்களே ஒத்துக்கிட்டாங்கன்னா நல்லது. என்ன விஷயம்னா, யாரோ ஒருத்தர் வீட்டில், ஆனால் டவுட்டு வந்து ஒருத்தர் மேலே தான் எனக்கு. 4 200 ரூபாய் நோட்டு வச்சிருந்தேன். அவர் அவ்வளோ புத்திசாலியா. ஆனால் யாரோ 4 200 ரூபாய் நோட்டை எடுத்துட்டு 4 100 ரூபாய் நோட்டை வச்சுட்டு போயிருக்காங்க. இது யார் பார்த்த வேலைன்னு தெரியல. எனக்கு டவுட்டு ஒருத்தர் மேலே மட்டும்தான். வந்து சாப்பிடுங்க, டைம் ஆகுது ஸ்கூலுக்கு. வாங்க வாங்க வாங்க, ஏஞ்சி வாங்க சாப்பிட.
சாப்பிடுமா போ, கூப்பிட்றா.
சாப்பிடு, அப்படியே பேசிக்கிட்டே சாப்பிடுங்க. யாருன்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் கண்டுபிடிக்கிறேன்.
டிரெக்டிவ்.
யாரா எடுத்தது?
ஆ கன்ஃபார்மே.
ஏய், நான் எங்க எடுத்தேன்? நான் எடுத்தேன்.
அப்ப நீங்க தான். இந்த படிக்காதவன் படத்துல வர மாதிரி இந்த எத்தனையோ அந்த ரூபாய் நோட்டை எடுத்துட்டு 50 ரூபாய் நோட்டா இத்தனை நோட்டு வைப்பாங்கல்ல, அதே கதையா இவரு 4 100 ரூபாய் 200 ரூபாய் நோட்டை எடுத்துட்டு 4 100 ரூபாயை வச்சுட்டு போயிருக்காரு. அவ்வளோ பெரிய புத்திசாலியா இவர். சாப்பிடு போ, டைம் ஆச்சு.
மண்டை ஒரு தினுசா இருக்க.
எப்படி கண்டுபிடிச்ச? இதை வந்து
எப்படி கண்டுபிடிச்சனா உண்மை. இந்த 200 ரூபாய் நோட்டு என்ன கலர்ல இருக்கும்?
ஒரு மஞ்சள் கலரில் அப்படி இருக்கான்.
இந்த 200 ரூபாய் நோட்டு அந்த கலர்ல இருந்துச்சுன்னா அதே கலர் பேப்பர் கிட்ட வச்சா அந்த 200 ரூபாய் நோட்டுக்கும் அந்த பேப்பருக்கும் கலர் தெரியாது. அதனால அந்த 200 ரூபாய் நோட்டை வந்து அந்த கலர் பேப்பர் கிட்ட வச்சிருந்தேன். இதுவே 100 ரூபாய் நோட்டுனா அந்த கலர் பேப்பர் கிட்ட வைப்பேன். அதனால தான் போய் பார்த்தா என்னடா அது 200 ரூபாய் நோட்டு கலர் பேப்பர் மாறி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அப்ப அது நீங்க தான்.
அப்போ அந்த 200 ரூபாய்க்கு 100 ரூபா தாள் வைக்காம 10 ரூபா தாள் வச்சிருந்தா கூட கண்டுபிடிச்சிருக்க மாட்டேன்ல.
என்னது? ஓ, இந்த வேலை வேற இருக்குதா உங்களுக்கு? வாய் மூஞ்சியெல்லாம் உடஞ்சுக்கோ, ஞாபகம் வச்சுக்கோங்க.
மாட்டிக்கினாரு.
ஐயோ, அவரை காட்டுங்களே, மூஞ்சிய கடைசியா பாத்துக்கிறேன்.